சொகுசு பஸ் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. விமான பயணிகளின் வசதி கருதி இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக இந்நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலுக்கு பின்னர் இந்த அஹ், பஸ் சேவை அஹ், பாதுகாப்பு வெளியிடப்பட்ட அறிவிப்பை தொடர்ந்து இந்த சொகுசு பஸ் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. எனவே இப்போது மீண்டும் அங்கு சொகுசு பஸ் சேவை ஆரம்பிக்கப்படுகிறது என்பதும் முக்கியமான செய்தியாக இருப்பதை நாங்கள் காணலாம். அடுத்து இன்னும் ஒரு தகவலும் இருக்கிறது. கிளீன் sri lanka திட்டம் தொடர்பான விடயத்தை அடிப்படையாக வைத்து இன்றைய தினகரன் பத்திரிகையில் ரயில் நிலையங்களை கவர்ச்சிகரமாக்க கிளீன் sri lanka திட்டம் முதற்கட்டமாக நூறு நிலையங்கள் தெரிவு என்பதாக இன்றைய தினம் தினகரன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நாடளாவிய ரீதியில் தெரிவு செய்யப்பட்ட நூறு ரயில் நிலையங்களின் வசதிகளை மேம்படுத்தி பயணிகளுக்கு கவர்ச்சிகரமான இடங்களாக மாற்ற ரயில்வே திணைக்களம் திட்டமிட்டிருக்கிறது. புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இத்திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இத்திட்டத்தின் முதலாவது கட்டமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நூறு ரயில் நிலையங்கள் பற்றிய தகவல்கள் ஏற்கனவே போக்குவரத்து அமைச்சுக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக திணைக்களம் தெரிவிக்கிறது. இத்திட்டம் கிளீன் sri lanka திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட திட்டமிடப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான பயணிகள் அடிக்கடி வந்து செல்லும் ரயில் நிலையங்களில் தேநீர் மற்றும் பிற இனிப்பு பானங்களை வாங்குவதற்கு விற்பனை இயந்திரங்களை நிறுவுவது குறித்தும் தொடர்புடைய நிறுவனங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. அந்த ரயில் நிலையங்களில் உள்ள பயணிகளின் ஓய்வறைகளில் வசதிகளை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படுவதோடு மேலும் கையடக்க தொலைபேசிகள் மற்றும் மடிகணினிகளை சார்ஜ் செய்வதற்கான வசதிகளை வழங்கவும் திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. டிஜிட்டல் முறைமை மூலம் பயணிகளுக்கு ரயில்கள் பற்றிய தகவல்களை வழங்கவும் இதன் போது கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. கிளீன் sri lanka திட்டத்தினுடைய அடுத்த கட்டமாக இந்த ரயில் நிலையங்களினுடைய வசதிகளை மேம்படுத்துவதற்கான நூறு நிலையங்களை தெரிவு செய்து அதற்கான நடவடிக்கை இப்போது